SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்கழி மாதம் 14ஆம் நாள், டிசம்பர் 29 ஞாயிற்றுக்கிழமை, சதுர்தசி திதி, கேட்டை நட்சத்திரம். இன்று யோகம் அவ்வளவாக சரியில்லை. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 1:30 மணி முதல் 3 மணி வரைங்க. சரிங்களா? 1:30 3. சூலம் வந்து மேற்கு, பரிகாரமாக வெள்ளம். முக்கியமான விஷயத்துக்கு வந்து மேற்கு பாக, அதாவது மேற்கு பக்கமாக நம்ம பயணம் போனோம்னா வெள்ளம் வந்து பரிகாரமாக சாப்பிட்டுட்டு போங்க. அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? மேஷம், எதிர்பாராத வருமானம், வேலைகளில் சிக்கல். சரிங்களா? எதிர்பாராத வருமானம் என்று உண்டு. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி இன்று ஞாயிற்றுக்கிழமை தான் இருந்தாலுமே சில வேலைகள் எல்லாம் முடிச்சு வச்சிருப்போம். அதுக்கு எதிர்பாராத வருமானம். ஏன்னா இன்னைக்கு சண்டே வேற, இன்னைக்கு வந்து வாங்குவாங்களா, அவங்க கொடுத்த ஆர்டர் கொடுத்த விஷயத்தை இன்னைக்கு வந்து வாங்குவாங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். இன்று வருவார்கள். அதன் மூலமாக வருமானம் உங்களை தேடி வரும். அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைகளில் சின்ன சிக்கல்கள் இருக்குங்க. ரொம்ப கவனமாக நடந்துக்கோங்க வேலைகளில். பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால பரணி நட்சத்திரக்காரங்க மிக மிக ஜாக்கிரதையாக இன்னைக்கு இருந்துக்கோங்க. வெளியில் ஞாயிற்றுக்கிழமை தானே, வெளில வந்து நம்ம பைக்கில் சுற்றுவோம் இல்லை காரில் சுற்றுவோம் அப்படின்ட்டு போங்க. அப்படி போகும்போது கவனமாக இருந்துக்கோங்க. ரிஷபம், வாழ்க்கை துணையால் உதவிகள், கூட்டு தொழில் லாபங்க. சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக உதவிகள் உங்களை தேடி வரும். அதே டைம் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். மிதுனம், வீண் விரயங்கள், தொழில் தொடர்பான பயணம். சரிங்களா? தேவையில்லாத ஒரு விரயம் வந்துருங்க இன்னைக்கு. சரிங்களா? இதுக்கெல்லாம் வந்து இப்படிலாம் ஒரு செலவு ஆகுமா அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கலாம். தொழில் தொடர்பான பயணம். சரிங்களா? ஒரு பிசினஸ் தொடர்பான ஒரு விஷயத்துக்கு வந்து இன்னைக்கு கிளம்புவீங்க. அங்கே போய் அங்கே பேச்சுவார்த்தைகள் எல்லாமே வந்து நாளைக்கு உங்களுக்கு நடக்கும். கடகம், தொழில் வியாபாரம் லாபம் பெருகும், மனம் மகிழும் நிகழ்வு. சரிங்களா? தொழில் பண்றவங்களுக்கு வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபம் அதிகரிக்கும், மனம் மகிழும் நிகழ்வுகள். உங்களுக்கு மனசுக்கு பிடித்தவருடன் இன்று உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா விஷயத்தையும் பேசுவீங்க. அவங்க கூட வந்து ரொம்ப சந்தோஷமா இன்னைக்கு இருப்பீங்க. சிம்மம், புதிய தொழில் வாய்ப்பு, தொழிலுக்காக முதலீடுகள். சரிங்களா? புதிய தொழில் வாய்ப்பு உங்களை தேடி வரும் என்று. அதே டைம் பார்த்தீங்கன்னா தொழிலுக்கான முதலீடுகள் இன்னைக்கு வந்து பண்ணுவீங்க. ஒரு பிசினஸ் வந்து வேற லெவலில் வரணும்னா வந்து அதில் முதலீடு பண்ணி தானங்க ஆகணும். அதே மாதிரி முதலீடுகள் வந்து இன்று பண்ணுவீங்க. கன்னி, சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள், வெற்றிகள். சரிங்களா? சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள், அதாவது பொண்ணு பார்க்க போறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீடு வாங்குறதுக்கான விஷயம் வந்து இன்னைக்கு பண்றது, ஒரு கார் வாங்குறதுக்கு, பைக் வாங்குறதுக்கான ஒரு அமௌண்ட் இன்னைக்கு கட்டுறது, இது மாதிரி வந்து தொழில் தொடர்பான சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள். அதே டைம் பார்த்தீங்கன்னா தொழிலில் வெற்றிகள் உண்டு. சரிங்களா? வெற்றிகள் நீங்க நினைச்ச மாதிரி வெற்றிகளும் உங்களை தேடி வரும். துலாம், வருமானம் பல வழிகளில் வரும், பேச்சால் சங்கடம். ஓகேங்களா? வருமானம் பல வழிகளில் வரும், இருந்தாலுமே வந்து உங்களுடைய பேச்சால் சில சங்கடமான சூழ்நிலையை வந்து சந்திக்க வேண்டி வரும். அப்போ கவனமா பேசணும். துலாம் ராசிக்காரங்க ரொம்ப கவனமா பேசணும். எடுத்தெறிஞ்சு யாரையும் பேசாதீங்க. அதெல்லாம் முக்கியமா இதுல கவனிக்க வேண்டியது யாரு அப்படின்னா, பிசினஸ் பண்றவங்க வர்ற வாடிக்கையாளர்கிட்ட ரொம்ப கவனமா பேசுங்க.
விருச்சிகம், கூட்டு தொழில் லாபம், கூட்டு தொழில் சார்ந்த எண்ணம். சரிங்களா? கூட்டு தொழில் பண்றவங்க வந்து அவங்களுக்கு வந்து இன்று கூட்டு தொழில் வந்து லாபம் அதிகரிக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் சார்ந்த எண்ணம், அதாவது கூட்டு தொழிலில் வந்து என்னென்ன மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வரலாம், எப்படி கொண்டு வந்தால் வேற லெவலில் வந்து நம்ம லாபங்கள் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு அது தொடர்பான எண்ணத்தில் வந்து இன்னைக்கு இருப்பீங்க. தனுசு, வேலைகளில் சங்கடங்கள், எதிர்பாராத நன்மைகள். சரிங்களா? வேலை பார்க்கறதுல வந்து பார்த்தீங்கன்னா சங்கடங்கள் இருக்கும். இந்த வேலை என்னடா இவ்வளோ ரொம்ப கஷ்டப்படுத்துது அப்படின்னு கொஞ்சம் சங்கடத்தோட எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகின்றது என்று எதிர்பாராத நன்மைகள். மகரம், பூர்வீகம் சார்ந்த லாபம், தொழில் வியாபாரத்தில் வருமானம் கூடுங்க. சரிங்களா? பூர்வீகம் சார்ந்த லாபம், பூர்வீக சொத்துக்கள் மூலமா சில விஷயங்கள், பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். லாபம் உங்களை தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் வருமானம் கூடும். வருமானம் வந்து அதிகரிக்க போகுது இன்னைக்கு உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில். கும்பம், தொழில் சார்ந்த முயற்சிகள், சகோதரர்களால் உதவி. சரிங்களா? தொழில் சார்ந்த முயற்சிகள், பிசினஸுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அந்த முயற்சிகள் இறங்குவீங்க. உங்களுடைய சகோதரர்களால் உதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. மீனம், முயற்சிகளால் வெற்றி, தைரியமான முடிவுகள்ங்க. சரிங்களா? உங்களுடைய முயற்சிகளால் வெற்றி. அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், அதுல வந்து அது முயற்சி எடுப்பீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா அதுல வெற்றிகளையும் பார்ப்பீங்க. இன்று தைரியமான முடிவுகளோட வந்து இன்னைக்கு எல்லா வேலைகளும் எல்லாத்தையும் அணுகுவீங்க. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.